கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் கவிதைகள்ல அச்சமில்லை அப்படிங்கிற இந்த ஒரு கவிதையை மட்டும் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பரூட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பச்சையூனி ஐந்த வேற்படைகள் போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. எந்த சூழ்நிலையிலையுமே நாம பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவிதையை பாரதியார் எழுதியிருக்காங்க. இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.